ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருடைய அன்பு மகள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பதிவிடுறேன். ரொம்ப நாளாக போச்சு, எங்கம்மா போச்சுனாங்க அப்படின்னு கேட்குதா? கொஞ்சம் ஒர்க்கில் வேலையில் பிஸியில் இருந்துட்டோம். நம்ம ஆன்மீக அன்பர்களுக்கும் ஆன்மீக அன்பர்கள் ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே சமயம் ஸ்ரீ மகாலட்சுமி டிவைன் கிருபால இருக்கிற என் அன்பு செல்லங்களுக்கும் என் அன்பு தங்கங்களுக்கும் அடி என்னுடைய சிறந்த அழுத்தி என் நமஸ்காரங்கள். எல்லாரும் எப்படா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I'm so happy. Lakshmi நரசிம்மருடைய சரணாலயத்திலிருந்து இந்த பதிவு, இந்தியாவிலிருந்து திருச்சியிலிருந்து நரசிம்மருடைய சரணாலயத்தில் இருந்து பேசுகிறேன். நரசிம்மருடைய ஜெய் ஸ்ரீ நரசிம்மாங்கிற தாரக மந்திரம் அடியேன் தான் வெளியிட்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். I'm so happy. உங்களுக்கு இன்னைக்கு சந்தித்தது ஒரு சின்ன மேட்ரு தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்வாதி நல்லா கொண்டாடினீங்களா? ஸ்வாதி வந்து டேடியுடைய ஜென்ம நட்சத்திரம். ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷம், ரொம்ப ஒரு குதூகலம் எல்லா மக்களுக்கும் செஞ்சாங்கன்னு சொல்லி டேடி சொன்னாங்க. ரொம்ப நெய்வேத்தியம் வந்து தயிர் சாதம், வடை, சுண்டல் எல்லாம் சொன்னோம். I'm so happy இல்லையா? அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, என் மக்களை சொல்லவே வேண்டாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பதிவிடுறேன். I'm so happy. அடுத்து வந்து நம்ம நாட்டில் ஒரு கோரிக்கையை வச்சுருந்தாங்க. பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய கேப்டன், விமான கேப்டனா நினைக்கிறேன் நான், அபிநந்தாவுக்கு ரிலீஸ் பாகிஸ்தான் பிடிச்சிட்டாங்கம்மா, அவரை தயவுசெய்து விடுவிக்கணும், நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் ஜெயிக்கும், நீங்கள் மழை வருதுன்னு சொன்னால் மழை வருது, எது வருதுன்னு சொன்னாலும் வருது அம்மா, நீங்கள் தயவுசெய்து சொல்லணும்னு சொல்லி ஸ்ரீ மகாலட்சுமி டிவைன் கிருபால மக்களின் சார்பாக கோரிக்கை வைத்தார்கள். உடனே நம்ம கூட்டு பிரார்த்தனையும் நடத்தினோம். அப்போ வந்து அவருடைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் நம்மளுக்கு போட்டாங்க. அது வந்து அவர் ரத்த முகமெல்லாம் ரத்தம் அடையுது, அது பார்க்கவே பயங்கரமா கொடூரமா அவரை பண்ணியிருந்தாங்க அபிநந்தாவை. அப்போ நம்ம டேடி லட்சுமி நரசிம்மரை கொண்டு பேரு கொண்டு பிரார்த்தனை குரு ஸ்பீச் வியாழக்கிழமை ஸ்பீச் கொடுத்துருந்தேன். பயங்கரமா உலகத்துக்கு அறிவிச்சேன். அபிநந்தா உயிரோட வருவார், வர வெப்பார் லட்சுமி நரசிம்மர். நாளை என்பதே கிடையாது நரசிம்மரிடத்தில். நிச்சயம் அபிநந்தா போல வீராங்கனைய இந்த இந்திய நாட்டை பாதுகாக்கிற பாதுகாவலர்களை, வீராங்கனைகளை, அவர்களுடைய பாதங்களை சிரசுகளை தொட்டு நமஸ்கரிக்கின்றேன். நாட்டுக்காக தன் மனைவி, குழந்தைகள், அப்பா, குடும்பத்தை விட்டு நம்ம தாய் நாட்டுக்காக காவல் காக்கிறார்கள். தன் உயிரை துச்சமாக மதித்து, தன் உயிரை மதிக்கிறதே இல்லை. அவர்கள் இரவு பகலமாக காவல் காத்து கண் விழித்து நம்மளை காக்கிற அந்த அவர்கள்லாம் தெய்வம். அவர்களுடைய சிரங்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்து அவருடைய பாதங்களை நமஸ்கரிக்கின்றேன். ஸ்ரீ மகாலட்சுமி டிவின் கிருபா மக்களின் சார்பாகவும் இது பதிவிடுகின்றேன். பயங்கரமாக அறிவித்தோம், அபிநந்தா நிச்சயம் உயிரோடு வரும். டடி லட்சுமி நரசிம்மா, நாளை என்பதே கிடையாது உன்னிடத்தில்.
அந்த அபிநந்தாவை உயிரோட மீட்டு, நான் டிவிலாம் பார்க்கறது கிடையாதுங்க, எனக்கு டிவி பார்க்குற நேரமும் கிடையாது, எனக்கு தெரியாது. மக்கள் சொன்னாங்க, அப்பதான் அபிநந்தாங்கிறவரை கேப்டனை பிடிச்சிருக்காங்கம்மா, நீங்க சொல்லுங்கன்னு பிரார்த்தனை வச்சோம். அபிநந்தா நாளைக்கு விடுவிக்கணும் டேட், விடுவிக்கணும் டேட், உயிரை காக்கிற ஒரு உயிரை விடுவிக்கணும் டாடி. நிச்சயம் நீ இருக்கிறது சத்தியம் பண்ணால் இந்த ஆண்டு உன் யுகம், உன்னுடைய நாள் என்று சுவாதி என்று தான் 19வது வருடம் துவங்கினது. நீ இருக்கிறது சத்தியமானால் அந்த அபிநந்தா நல்லபடியா வந்து சேர வேண்டும், உயிரோட மீட்க வேண்டும் டேட் அப்படின்னு கோரிக்கை வைத்தோம். அபிநந்தா விடுதலை ஆயிட்டதுன்னு மக்கள் சொன்னாங்க, பிளாஷ் நியூஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்தது. ரொம்ப சந்தோஷமா இதை நான் பதிவிடுறேன். ஏன்னா மழை வருதுன்னா வருது, எதுவே கண்ணு தெரியாத தொட்டா கண்ணு தெரியுதுன்னு சொல்றாங்க, எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் டேடி லட்சுமி நரசிம்மனுடைய புகழை பரப்புறதுதான் அடியேனுடைய பாக்கியம், சித்தம். நம்மளுக்காக நாட்டுக்கு இந்தியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இந்தியன் என்று சொல்லடா. ஜாதி மதத்துக்கு பார்க்க கூடாது, ஸ்டேட்டை பார்க்க கூடாது. தமிழ்நாடு, கேரளா, கன்னடா, தெலுங்கு, உருது, அது இதுன்னு பார்க்க கூடாது. Indian. Are you Indian? Yes, I am a Indian. I love my India. I love my India. ஜெயிக்க வேண்டும் இந்தியா. ஒவ்வொரு நாட்டு நரம்பு துடிக்கிற பெண் அந்த காலத்திலே முறத்தை வச்சு புளிய வச்சு விரட்டினாலாமா. எனக்கு நான் டிவி பார்க்கல, எந்த காட்சியும் நான் பார்க்கல. என் மக்கள் போட்ட கிளிப்பிங்ஸ் தான். அவர் பாவம், அவர் விட்ட கண்ணீர், அவர் விட்ட அந்த தருணங்கள், அவர் மரண தருணங்கள் இருந்திருப்பார் இல்லையா? தன் ரகசியங்களை அவர் வெளியிடவே இல்லை. என்ன கேட்டாலும் என்ன மிரட்டினாலும் அவர் சொல்லவே இல்லை. அவரு வீரன் பா, வீரன். ஷபாஷ் அபிநந்தா, சல்யூட் அபிநந்தா. ஸ்ரீ மகாலட்சுமி என்ன அடியேன், என் பேர் நரசிம்மருடைய அன்பு மகள் ஜேஷ்ட நரசிம்மான் வெளியிட்டிருக்கேன். இந்தியாவுடைய மக்களின் ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக உனக்கு சிறந்தாழ்த்தி சல்யூட் அடிக்கிறோம் அபிநந்தா. சல்யூட் அபிநந்தா, எக்ஸலண்ட் அபிநந்தா, சபாஷ் அபிநந்தா, கிளாப் அபிநந்தா. ஜெயிக்கிறாய் சிங்கம், யா சிங்கத்துடைய பொண்ணு சீறி கொண்டு சொல்கின்றேன். இந்திய நாட்டு படை வீரர்கள் தன் உயிரை துச்சமாக மதித்து நம்மளை காப்பாற்றுகிறார்கள். அவர்களை பாதங்களை தொட்டு கண்களில் தொட்டு வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை பெற்ற பெற்றோர்களுக்கும் எங்கள் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை ஊக்குவிக்கிற கேப்டன்கள், தேசப்பற்றுன என்ன, நாட்டு பற்றுன என்ன, ரத்த துடிப்பு, இந்தியன் இந்தியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இந்தியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லிக் கொடுக்கிற கேப்டன்களுக்கு நமஸ்காரம். ஆழ்ந்த அனுதாபம் அது இதுன்னு சொல்ற ஆள் அல்ல. இங்க வாக்கு வருது. நம்மளன்னா நம்ம சாமியெல்லாம் சொல்றது இல்லை. ஸோ பிரார்த்தனை பண்ணோம், அபிநந்தா வந்துட்டாருன்னு சொன்னாங்க, விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அந்த காட்சியில நான் பார்க்கல. ஆனால் அபிநந்தாவுக்கு வாழ்த்துக்கள். உங்க குடும்பத்தோடு நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப பிரார்த்தனை பண்றேன். அது மட்டும் இல்லை, Sri Mahalakshmi Divine Kirupa உலகமெங்கும் பரவிருக்கு என் அன்பு செல்லங்கள் கெஜா புயலில் கான்ட்ரிபியூஷன் நடத்தியிருக்கோம். ஏதோ வாட்ஸ்அப்பில் ஒரு இதோ சுபிஷம் மட்டும் கொடுக்குறோம், இது மட்டும் பண்ணுறோம், அது மட்டும் பண்ணுறோம் இல்லாமல் எல்லாமே பண்ணுறோம். நாட்டுப்பற்று இருக்குது, தர்மம் இருக்குது, இது இருக்குது, சுபிஷம் இருக்குது, ஏழை எளியவர்களுக்கு பாட புத்தகங்கள் வழங்குது, எல்லாமே செய்யுது. அடியேன் தான் ஸ்ரீ ஒருத்தி தான். ஆனால் என்னை சுற்றி இருக்கிற என் செல்லங்களுடைய ஆதரவோடு நான் செய்கிறேன். இந்த பதிவு Indian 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 Indian. I love my India, I love my India. சபாஷ் அபிநந்தா, சபாஷ். Well done, well done, well done. நரசிம்மருடைய ஆசீர்வாதம் பரிபூரணம் அவனுக்கு கிடைக்கட்டும். நீங்க பெரியவராக இருந்தாலும் சிறந்தாழ்த்தி என் நமஸ்காரத்தை சொல்லி ஸ்ரீ மகாலட்சுமி கிருபால இருக்கிற என் மக்களின் சார்பாகவும் உலகத்தில் இருக்கிற இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த இந்தியன் சார்பாகவும் நான் பகவானுக்கு நன்றி சொல்லி உங்களை எங்களுக்கு மீட்டு கொடுத்த என் நரசிம்மர் ஐயாவுக்கு பிரார்த்தனை வைத்தேன். மீட்டு கொடுத்த என் ஐயன் பாதங்களை சமர்ப்பணம் பண்ணி உங்களிடத்திலிருந்து அன்போட, பாசத்தோட, பிரியத்தோட, நேசத்தோட, என் சுவாசத்தோட விடைபெறுகின்றேன். உங்கள் மகாலட்சுமி. நமஸ்காரம்.